அரசியல் கட்சி தொடங்கின பிறகு முதல் முதலா பெரியார் திடல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட நேரடி வருகையை முதல் மரியாதையை பெரியாருக்கு வச்சுட்டு ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட அந்த செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
யாராக இருந்தாலும் நல்ல ஒரு விஷயம். யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி பெரியாரை மீறி இங்கே பெரியாரை தொடாமல் இங்கே அரசியல் செய்ய முடியாது. நண்பர் விஜய் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். எங்களுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் துறையின் சார்பாக சென்ற சட்டமன்ற உரையின் பொழுது ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தோம். தந்தை பெரியாருடைய நினைவு சொற்பொழிவு நம்முடைய துறையின் சார்பாக நடத்தப்படும் என்று. அது இன்று மிக சிறப்பாக சிறந்த ஒரு சொற்பொழிவு. கிட்டத்தட்ட ஒரு 1000 மாணவர்கள் கலந்து கொண்டாங்க. மிகுந்த மகிழ்ச்சியோடு பல சொற்பொழிவாளர்கள் பெரியாரை பற்றி, பெரியார் என்றைக்கும் ஏன் தேவை, பெரியாருடைய சுயமரியாதை பயணம், இப்படி பல தலைப்புகளில் பேசியிருக்கிறாங்க. அதுபோல் ஒரு வினாடி வினாடி நிகழ்ச்சி குவிஸ் காம்படிஷன் நடத்தப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு ஒரு உத்வேகமூட்டுங்கிற வகைன்ற சிறப்பாக. அதே மாதிரி நண்பர் திருக்குறள் அறிவு அவர்கள் பெரியாரை பற்றிய பாடல்கள், சமுதாயத்திற்கு தேவையான எழுச்சி பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. நிகழ்ச்சி மிக மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது.
சார், இன்னைக்கு காலை முதலே நீங்க துணை முதலமைச்சரா பொறுப்பேற்க போறீங்கன்ற தொடர்ந்து வந்துட்டே இருக்கு.
நன்றி. உங்கள்
11 மணிக்கு டைம் உட்பட எல்லாம் சொன்னாங்க.
யார் சொன்னா?
அறிவாலயத்திலே தொண்டர்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
யார் சொன்னா? உங்களுக்கு யார் சொன்னா?
பத்திரிகையாளர்கள் தொடங்கி
அது அவருடைய விருப்பம், உங்க விருப்பம் சொல்லுங்க.
திமுக தொண்டர்கள்லாம் அறிவாலயத்துல கூட ஆரம்பிச்சிட்டாங்களா
உங்ககிட்ட சொன்னாங்களா?
தொண்டர்கள் பட்டாசோட வந்து அறிவாலயத்துல வந்துட்டாங்க.
சார்?
இடிப்பவர்கள் காத்திருந்தாங்க இன்னைக்கு.
அப்படியா?
ஆமா,
தெரியலையே. நான் இங்கே அண்ணா நூற்றாண்டு லைப்ரரி வந்துட்டேன். எனக்கு அறிவாலயம் போகல நான்.
இல்ல அங்க எல்லாமே தயாரா இருந்தாங்க. நீங்க பொறுப்பேற்க போறீங்க.
இது முதலமைச்சர் முடிவெடுப்பாருங்க, நீங்கள் முடிவெடுக்காதீங்க. தொண்டர்கள் விருப்பத்தை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. நேற்று அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் அந்த விருப்பத்தை தெரிவித்தாங்க. பட் எதாக இருந்தாலும் என்றைக்குமே எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். இது வந்து முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடிவு.
சார், நேற்று நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கின பிறகு முதல் முதலா பெரியார் திடல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
பெரியார்
அவரோட நேரடி வருகையை முதல் மரியாதையை பெரியாருக்கு வச்சுட்டு ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட அந்த செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
யாராக இருந்தாலும் நல்ல ஒரு விஷயம். யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி பெரியாரை மீறி இங்கே பெரியாரை தொடாமல் இங்கே அரசியல் செய்ய முடியாது. நண்பர் விஜய் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அறிவிக்கிற பட்சத்தில் பேசுவோம்.